பருப்பு நல்லா கொதி வந்துச்சு. இது என்ன வெள்ளை கலர்ல இருக்குது? மஞ்சத்தூளே போட மறந்துட்டுமா? குக்கரில் போட்டிருந்தா ரெண்டு விசிலே வந்துட்டு இருக்கும். இது அதில் வந்து நுரெல்லாம் எடுத்து போட முடியாதுன்றதுனால அடுப்பில் போட்டு வச்சிருக்கேன். அந்த நுர மாதிரி வரதை எடுத்து வெளியில் போட்டால் தான் இந்த வாய்வு பிரச்சனைலாம் வராதுன்னு சொன்னாங்க. அதனால இது மாதிரி போட்டு வச்சிருக்கேன். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். மஞ்சத்தூள் மட்டும் போட்டுடலாம் கொஞ்சம். கொல்லாமல் கொன்று புதைத்தேனே மன்னிப்பாயா மன்னிப்பாயா மன்னிப்பாயா. என்னடி பாட்டு இது? அம்மா, சினிமா பாட்டும்பா. உனக்கு பாடுறதுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? கொன்னு புதைத்தேனே மன்னிப்பாயா மன்னிப்பாயா, இதெல்லாம் ஒரு பாட்டா? கேட்கும் போதே பயமா இருக்குடி எனக்கு இந்த பாட்டெல்லாம். அம்மா, இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காதீங்கம்மா. சினிமா பாட்டெல்லாம் அப்படிதான் இருக்கும். அந்த காலத்துல பாட்டெல்லாம் எப்படி இருக்கும்? ஒரு ஒரு வார்த்தை அவ்வளோ அவ்வளோ அர்த்தமா இருக்கும். இந்த மாதிரி கொன்று புதைச்சிட்டேன் மன்னிப்பாயா இதெல்லாம் கேட்கறதுக்கே பயமா இருக்குடி. இந்த அம்மா சும்மாவே எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. புக் எடுத்து படிக்காம பாட்டு பாடி ஆட்டம் போட்டு நிக்கியா? புக் எடுத்து படிப்போ. ஆ, இன்னைக்கு காலேஜ் லீவுமா. காலேஜ் லீவுனா புக் எடுத்து படிக்க மாட்டியா? படிக்கிற வேலை இப்போ எதுவும் இல்லை. இப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சது. அப்புறமா அடுத்த வாரமாக தான் படிக்க வேண்டிய வேலை இருக்கும். ஒரு வாரம் நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கிறோம், ரிலாக்ஸாக இருப்போம். அப்போ எதுனா ஒரு வேலை வைக்கும்போது படிக்கிற வேலை இருக்குமா அப்படின்னு சொல்லி பாரு. அப்போ இருக்கு பாரு உனக்கு அடி. கூல் கூல். கூழா? கூழுனா இல்லை, சாம்பார் தான் செய்கிறேன். <laughs> சரி, பருப்பில் மஞ்சள் தூள் போட மறந்துட்டேன், கொஞ்சம் எடுத்து வந்து கொடு. என்னம்மா இன்னைக்கு போய் சாம்பார் வைக்கிறீங்க? ஒரு சிக்கன் மட்டன் அந்த ஏதாவது செய்யக்கூடாது? ஆமாம், உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக 365 நாளும் நான்வெஜ்ஜே செஞ்சுன்னு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு சாம்பார் சாப்பிட்டா ஆகாதா? ஏம்மா, வெஜ்ஜில் வந்து சாப்பாடு கணக்குலேயே வரவே வராதும்மா. நீங்கள் அதே ஒரு சிக்கனோ ஒரு மட்டனோ ஒரு மீனோ ஒரு முட்டையோ செஞ்சீங்கன்னு வச்சுக்க, அப்போ தான் சாப்பிடணும்னு ஒரு இன்ட்ரெஸ்டே வரும். இந்த சாம்பார், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் சொன்னீங்க வச்சுக்க, காது கொடுத்து கேட்கறதுக்கே கஷ்டமாக இருக்குதும்மா. தயவு செஞ்சு அதெல்லாம் செய்யவே செய்யாதீங்கம்மா. இந்த காய்கறிகள் தானே நல்லா சத்து இருக்குது. நமக்கு உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே காய்கறிங்க தான் கொடுக்குது. அதுதான் வந்து நமக்கு சீக்கிரமாகவும் ஜீரணமாகும். நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய தருது. இந்த சிக்கன் மட்டன்லாம் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடலாம். தினமெல்லாம் சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும்டி. அம்மா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா. வயசானவங்களுக்கு தான் நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது. அவங்களுக்கு தான் உடம்புக்குலாம் ஒத்துக்காது. எங்களுக்குலாம் நல்லா ஒத்துக்கும். எங்களுக்கு வந்து தினமும் செஞ்சு கொடு, புரியுதா? போ, இதை போய் உங்கள் அப்பா கிட்ட சொல்லு. அவருக்கு தான் நான்வெஜ்னாலே பிடிக்காது, புரியுதா? வாரத்தில் ஒரு நாள் தான் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாம்பார், காரக்குழம்பு, ரசம் இதெல்லாம் வாரம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் செய்யும் போது தாண்டி அதோட மதிப்பு அதிகமாகுது. நம்ம டெய்லி சாப்பிட்டோம்னு வச்சுக்க, அது வந்து மூஞ்ச லட்சம் மாதிரி இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடும் போது தான் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓ, இன்னைக்கு நம்மளுக்கு வீட்டில் வந்து மீன் குழம்பு வச்சிருக்காங்களா, கறி குழம்பு வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக சாப்பிடுவோம். காசு மிச்சம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லி ஏமாத்துறீங்களாம்மா? ஏண்டி, நான்வெஜ்ஜோட வெஜிடேரியன் தான் இப்போ காய்கறில இருந்தால் விலை அதிகமாக விற்கிது. கறி கூட வந்து ஒரு அரை கிலோ வாங்கினா கூட சிக்கன் வச்சுக்கோ, ஒரு 120 130 ரூபாய் முடிஞ்சு போயிடும். இது வந்து காய்கறினா அதுக்கு ஒரு குழம்பு வைக்கணும், அதுக்கு ஒரு ரெண்டு பொரியல் தரணும், ஒரு கூட்டு சேர்த்து தரணும். எவ்வளோ செலவாகுது தெரியுமா? நான்வெஜ்ஜோட வெஜிடேரியன் தான் ரொம்ப அதிகமான செலவாகுது. நான் சிக்கனை மட்டும் நீ சொல்கிறேன். நான் வந்து நம்ம குடும்பத்துக்கு, நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் எது உடம்புக்கு நல்லது, எது உங்களுக்கு ஒத்துக்கும், அதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு நிற்கேன். இப்படியே குறை சொல்லி சுற்றின்னு வாங்க. அதான் வெஜிடேரியன் நிறைய செலவாகுது சொல்கிறீங்களாம்மா. நீங்கள் வந்து பேசாமல் சிக்கனே வாங்கிடுங்க. சிக்கன் வந்து ஒரு 150 ரூபாக்குள்ள முடிஞ்சிடும் இல்லையா? அது செஞ்சுட்டு நமக்கு ரெண்டு வேளைக்கும் சரியாக போயிடும். இப்போ மத்தியானம் குழம்பு வச்சுட்டுனா நைட்டுக்கு வந்து இட்லி செஞ்சுட்டு அது தொட்டுன்னு கூட சாப்பிட்டுடலாம். உங்களுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி குடும்பம் நடத்துதுன்னு எனக்கு சொல்கிறதுக்கு வந்துட்டா. போடி, உள்ள போய் மஞ்சள் எடுத்துமா, பருப்பு வந்து முடிஞ்சிடும் போல. அப்படி காசு செலவாகுதுன்னு சொல்லிட்டு தான் புரிஞ்சுது புரிஞ்சுது, நான்வெஜ் செய்ய மாட்டேங்கிற. கொம்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஓடி போயிடு. நான் நேரா அப்பா கிட்ட போய் கேட்டுக்கிறேம்மா. உங்ககிட்ட கேட்டாலாம் வேலைக்கு ஆகாது. நீ உங்க அப்பா கிட்ட கேளு, யார்கிட்ட கேளு, எனக்கு மஞ்சள் தூள் எடுத்து வந்து கொடுத்துட்டு எங்கன்னா போ. வேலை வாங்குறதுல மட்டும் இந்த அம்மாவை மிஞ்ச முடியாது யாரால. பா ஓ அவர் வேலை வெட்டி இல்லை, வீட்டில் உட்காந்துக்கிறார். அவர் எப்பயோ போனார் காலையில வேலைக்கு. இப்போ எந்த அப்பா அங்கே உட்காந்துக்கிறேன், அப்பா அப்பா கூட்டின்னு போயினுக்கா. அடுப்புல சூடு வச்சுக்க போறேன், இந்த பக்கம் வா. எங்கடி மூணு பேரும் கிளம்பிட்டீங்க? டெய்லர் கடைக்கு போறேன்க்கா. இந்த ரெண்டு பசங்களுக்கும் ட்ரெஸ் தைக்கணும், அதான் அளவு கொடுக்கலாம்னு இட்டுன்னு போறேன். பெரியம்மா, அம்மா கிட்ட சொல்லுங்க பெரியம்மா, எனக்கு வந்து டவுசர் சட்டெல்லாம் வேணாம். எனக்கு வந்து பேண்ட், இந்த கோட் ஷூட் மாதிரி வந்து பத்தி அதான் வேணும். எனக்கு டவுசர்லாம் வேணாம். ஏக்கா கேட்டு நீ கதையா, டவுசர்லாம் வேணாம். இவன் சின்ன பையன் தானே, ரெண்டாவது தானே படிக்கிறான். இப்பயே பெரிய பையன் மாதிரி பேண்ட் போட்டுன்னு சுத்தணும்னு சொல்றான். பேண்ட் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெரிய பையன் ஆன பிறகு போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். அவன் பேண்ட் கேட்கறான், பேண்ட் தச்சு குடி, இப்போ எதுக்கு டவுசர்? அவன் டவுசர் வேணாம் சொல்றான்ல. ஆமா, அவனுக்கு செல்லம் கொடுத்து கெடுக்கிறதே நீங்க தான். டவுசர்னா ரெண்டு மூணு டவுசர் தைக்கலாம் அந்த துணியில, பேண்ட்னா ஒன்று தான் தைக்க முடியும். அதான் ரெண்டு மூணு தச்சு வச்சுக்கலாம் நான் பார்க்குறேன், வருஷம் ஃபுல்லாக வரும்னு. பேண்ட் தைச்சா எப்படி ஒன்றே ஒன்று தான் வரும். ஒன்று தைச்சா அவனுக்கு பிடிச்ச மாதிரி தைச்சு கொடு. அந்த துணியை எங்கள் வீட்டுக்கார பெயிண்ட் அடிச்சார்ல, அந்த வீட்டுக்கு கிரக பிரசத்துக்கு வச்சு கொடுத்துருக்காங்க பேண்ட் சட்டை. அதில் தான் தைக்க போகிறேன். ரெண்டு மூணு டவுசர் தைச்சிட்டு ரெண்டு சட்டை தைக்கலான்னு பார்க்குறேன். ரெண்டு சட்டை வந்து மூணு சட்டை வந்து தெரியல, தைக்க வேண்டியதுதான். ஏன்டி பேண்ட்டு ரெண்டு பேண்ட் வரும்டி, என் பெரியவங்களுக்கு தைக்கிற மாதிரி தானே கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேண்ட் வரும்னு நினைக்கிறேன். அது எத்தனை பேண்ட் வருது எத்தனை டவுசர் வருதுன்னு தெரியல. அங்கே போயிட்டு டெய்லர் கடையில் கொடுத்து அளந்து பார்த்தா தான் தெரியும். அப்படியே இவளுக்கு வந்து பாவாடை சட்டை தைக்க போகிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் மொட்டை அடிச்சு காது குத்தணும் இல்லையா, அதுக்கு தான் இதெல்லாம் தைக்கிறேன். பட்டு போட சத்தியா சஞ்சுக்கு? எப்படி இருந்தாலும் புது ட்ரெஸ் அண்ணன் எடுத்துட்டு வந்து கொடுப்பான். இப்போ வந்து இங்கேருந்து போட்டுன்னு போகிறதுக்கு வேணும்ல, அதுக்கு தான் என்னோட புடவை ஒன்று இருக்குது. பட்டு புடவை மாதிரி இருக்கும் பாட்டு வச்சது, அதுதான் பாவாடை சட்டை தைக்க போகிறேன். இந்த ரோஸ் கலரில் இருக்கும் பேரு, அதான் தைக்க போகிறேன். நீ நானும் ஒன்னே மாதிரி எடுத்துமே அதுவாடி? ஆமாக்கா அதே தான், போன பொங்கலுக்கு எடுத்துமே அதே புடவை தான். சரி இருடி, என்னோட ப்ளவுஸ் கூட கொடுக்குறேன். என் ப்ளவுஸ் கூட ரெண்டு ப்ளவுஸ் தச்சு எடுத்துன்னு வந்து கொடுத்துறியா? ஆமாம், இப்போ போன உடனே தச்சு கையில் கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. 2 நாள் 3 நாள் ஆகும் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. எடுத்துன்னு வந்து கொடு, போய் கொடுத்துட்டு வரேன். அப்புறமா தான் போய் வாங்கணும். நமக்கு கொடுத்த உடனே அப்படியே கட் பண்ணி தச்சு இந்தம்மா தச்சாச்சு சொல்லிட்டு கையில் கொடுத்துருவாங்க போல இருக்குது. சரி சரி இருடி, அளவு ப்ளவுஸா ஜாக்கெட் இப்படி எத்தனை வரேன். நானும் போய் எடுத்துமே கொடுக்கணும் கொடுக்கணும்னு பார்க்குறேன். எங்கே வேலையே சரியா இருக்குது, போகவே முடிய மாட்டேங்குது. இவங்க துணி தைக்கல தான் குறியா இருக்கிறாங்க. நான் சொன்னேன் அதை பத்தி எதுனா கேட்குறாங்க பத்தியா? சஞ்சய் நீ வா, நம்ம போயின்னு இருக்கலாம். சரி என்ன வேணா போகலாம். உனக்கு வழி தெரியும்ல டெய்லர் கடைக்கு? தெரியும் தெரியும், வா வா. மா நாங்க போயினே இருக்கோம், நீ வா பின்னாடி. நான் வரேன், நில்லுங்க ரெண்டு பேரும். ரோட்ல வண்டிலாம் வரோம், யார் இப்போ தனியா போக சொன்னது? என்ன துணி கடைக்கு போறீங்க டெய்லர் கடைக்கு? கையில எங்கிட்ட துணியை காண ஒன்றும் காணா. காலையில எங்க வீட்டுக்காரர் போகும்போதே துணி கொடுத்துட்டு போயிட்டாருக்கா கடையில. அவருக்கு சட்டை தைக்கணும்ல, அவ்வளோ கொடுத்துட்டு போயிட்டாரு. மீதி துணியெல்லாம் அங்கே தான் இருக்குது. இப்போ இவருக்கு நெட்டு போயிட்டு அளவு மட்டும் கொடுத்துட்டு வரணும். அங்கே உள்ள என்ன டமாடுமே சத்தம் தெரியல. காலேஜ் லீவ் விட்டா போதும், வீடு வாசல் அமக்கலம் பண்ணி வைக்கலன்னா அவளுக்கு தூக்கம் வராது. அக்கா மணி ஆகுது, நீ போய் சீக்கிரமா ஜாக்கெட் போயிட்டுக்கா. இந்த வரண்டி வரண்டி. இது என்னது இது பருப்பேன் மஞ்சத்தூள் கூட போடாம வேக வச்சுருக்கு பாரு. இதுக்கு இருக்கிற சோம்பேறித்தனம் யாருக்கும் இருக்காது. நம்ம தேடும் போது தான் கிடைக்காது. என்னக்கா ரெண்டு ப்ளவுஸ் தான் சொன்னா, இதுனா கட்டை போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாடி ரெண்டு ப்ளவுஸ் தைக்கணும், ரெண்டு புடவைக்கு ஓரம் அடிக்கணும். புடவை வேற ஓரம் அடிக்கணுமா? பொங்கலுக்கு வாங்கின புடவை நீ ஓரம் அடிக்காம இருக்கிறேன்னா? இன்னைக்கு கடைக்கு எடுத்துன்னு போனேன்டி புடவை ஓரம் அடிக்கலாம் சொல்லிட்டு தான். அங்கே ஒரே கூட்டமாக இருந்தது. கொடுத்தா கூட பொங்கல் கழிச்சு தாங்க கொடுப்பேன் அப்படின்னு சொன்னான். சரி நம்ம கட்டின்னு அப்புறமா பொங்கல் கழிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். ஆமாம், அந்த பொங்கல் தீபாவளி ஏதாவது ஒரு பண்டிகை வந்ததுன்னா தான் எல்லாரும் தைக்க வராங்க. பாவம் அவனால தைக்க முடியல. இந்தாடி புடவை மட்டும் ஓரம் தச்சு இப்பயே வாங்கி வந்துரு. நான் ஒரு புடவைக்கு 5 நிமிஷம் ஆகுமா, 10 நிமிஷம் தச்சு தந்துடுவான். வாங்கி வந்து கையோட. இந்த.
ஏக்கா, அங்கே கூட்டமாக இருந்துச்சுன்னா தச்சு தர மாட்டாங்க, அப்புறமா தான் தச்சு தருவாங்க. சாயங்காலமா வேணா போய் பசங்களை விட்டு வாங்கிட்டு சொல்கிறேன். இப்போ தச்சு குத்துறேன்னா வாங்கிட்டு வந்துடுறேன். சரி, தச்சு கொடுத்தா வாங்கி வா, இல்லைன்னா அப்புறம் போய் வாங்கிக்கலாம். சாயங்காலமா கூட பசங்களை அனுப்பிச்சு வாங்கிக்கலாம். ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்கேன் பார்த்தியா, அதை வந்து கழுத்து வந்து நல்லா ஃபுல் கழுத்து வைக்க சொல்லு. இப்போ நான் எப்படி போட்டிருக்கேன் அதே மாதிரி. ஏன்னா அளவு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி இருக்குது ப்ளவுஸ், அந்த அளவு புரியுதா? கழுத்து ஃபுல்லாக ஒட்டின மாதிரி வைக்க சொல்லு. ஆமாம், நம்ம சரியான அளவு கொடுத்தாலே ஒழுங்கா தச்சு தர மாட்டேன். இல்லை வேற நீ வேற மாற்றி மாற்றி அளவு கூட எப்படி தச்சு தரப்பான்னு தெரியல. எப்பயுமே நம்ம கொடுக்குற அளவில் அவர் தச்சு தர மாட்டார், அவருக்கா இஷ்டப்படுற அளவு தான் தச்சு தருவார். நீ எதுக்கும் சொல்லிட்டு வா, கழுத்து வந்து ஃபுல் கழுத்து வரணும் அப்படி சொல்லிட்டு. ஏக்கா காசு இதுக்கெல்லாம் மொத்தமாக எவ்வளோ ஆகுதுன்னு கேட்டுன்னு வாடி. ப்ளவுஸ் வாங்கிறதுக்கு போகும்போது கொடுத்துக்கலாம். ஏக்கா புடவை ஓரம் அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கேன், இப்பயே காசு கேட்பாங்க, அதுக்கு கொடுத்துரு காசு. சரி, உங்ககிட்ட இருந்தால் கொடு, வந்து தரேன். சரி வந்து தரியா? இதுக்கு தச்சு கொடுக்குறது பத்தாதுன்னு நம்ம வேற காசு கொடுத்து வேற வாங்கிட்டு வரணுமா? ரொம்ப ஓவராக தான் பண்ணுது. ஆனால் இது ஏண்டி புடவைக்கு ஓரம் அடிக்கும் போது புடவை கலர்லேயே நூல் போட்டு தைக்க சொல்றே, வேற கலர் போட்டாங்கன்னு வச்சுக்க அசிங்கமாக தெரியுது. அதே கலர் போட சொல்லு. ஒரு டெய்லருக்கு அது கூட தெரியாதா? நீ என்ன டெய்லர் என்ன அவங்களுக்கு தெரியும்ல. இனி எந்த நூல் இருக்குதோ அதை போட்டு தச்சிடுறாங்கடி, அது அசிங்கமாக தெரியுது, பசங்களாம் திட்டுறாங்க. இது நம்ம இது போட ஒரு கலர்ல இருக்குது, நூல் ஒரு கலர் தெரியுதுன்னு ஒழுங்கா சொல்லி கொடுத்துட்டு வா. ம் சரி சரி சொல்கிறேன். ஏக்கா எங்கள் மாமியார் கோயில் என்ன வைக்கான இருக்குது, வீட்டாண்ட வந்து வச்சுக்க கொஞ்சம் காப்பி போட்டு கொடுக்குறதுக்கு. ம் போட்டு தரேன் போட்டு தரேன். நீ போனமா வந்தமா நீரு எங்கன்னா நின்று கதை பேசின கதை. ஆ வந்துடுறேன் வந்துடுறேன், சீக்கிரமா வந்துடுறேன். பசங்க வேற கூட்டின்னு போனா சீக்கிரமா தான் வரணும். அதுங்களை வச்சு நான் எங்கே பேசுறது? பரிமளாக்கு வேற முட்டை காசு வரணும், அதுக்கே கொடுத்துட்டு வரணும். கடைசி வரைக்கும் இந்த பருப்புல மஞ்சள் தூளே போடல, அதுவும் நல்லா பட்டாட்டம் வந்து போச்சு. கடைஞ்சிட வேண்டியது தான். தாளிக்கும் போது வேணா மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். சதீஷே சஞ்சு நில்லுங்க வரேன். வண்டி வரத்துல ஓடி நின்னீங்க வச்சுக்க, இப்போ கொம்பெடுத்து பட்டை பட்டே அடிச்சிருவேன். ரோடெல்லாம் எப்படி அசிங்கமா கத்தின்னு போறா பாரு. மாத்த வாங்கறதுக்குனே இருக்கமா இவ. சதீஷே சஞ்சு அம்மா கையை பிடிச்சின்னு போங்க, ஓடக்கூடாது, வண்டிலாம் வருது பாரு. ஏம்மா இது கூட சேர்ந்து சேர்ந்து நம்மளும் கத்த ஆரம்பிச்சிட்டோம்.